நேரத்தில் எல்லாரும் செய்யறாங்க, அதையும் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். எல்லா தரப்புலையும் செய்யறாங்க, அதையும் நம்ம கவனத்தில் வைத்துக்கணும். அதான் அதுக்கான பதில்.
ஹலோ, என் பேர் சுதாகர், என் சொந்த ஊர் தருமபுரி. என் நண்பர் ஒரு உங்க Islam மதத்தை சேர்ந்த அவர். இது சார், இந்த இத்தனை இது இந்து கோயில்ல மட்டும் நடக்குது, அந்த கிருஷ்ண முஸ்லீம் கோயில்ல மட்டும் அந்த இது இல்லையே.
எதுங்க
இந்து கோயில்ல டெம்பிள் மட்டும் அடிக்காங்க, அதே இதே முஸ்லீம் கோயில்ல அந்த இது மாதிரி இதே இல்லை. இந்த ஆள் சொல்றது இந்து கோயில்ல இப்போ சாமி கும்பிட போறாங்க, அவங்கள இப்ப அட்டாக் பண்ணிருக்காங்க குஜராத்ல.
இது?
அதே ஒரு Islam ல இது வரைக்கும் அது ஒரு சம்பவம் நடந்தது இல்லை. அதுக்கு என்ன இது?
அதாவது சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்த வழிபாட்டு தலங்கள் மீது தாக்கல் நடத்துறது இருக்குல்ல, அது சமீப காலமாக அது அதிகரித்து வருகிறது, அங்கங்க நடக்குது. அதாவது வழிபாடு செய்யற கோயில்ல போய் தாக்குதல் பண்றாங்க. அப்ப கோயில்ல போய் சில பேர் தாக்குதல் பண்ற மாதிரி, அப்ப முஸ்லீம் வழிபாட்டு தலத்துல போய் நடக்கலையே, அப்ப வந்து மதத்தின் அடிப்படையிலான நடத்தப்படுது. அவங்க கேட்கிற மதத்தின் அடிப்படையில் நடத்தப்படுதுங்கிறது ஒரு அழகான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஆனா முஸ்லீம் மொத்த வழிபாட்டு தலங்கள் மீதும் அடித்தார்கள். ஹஸ்ரத் பால் என்ற காஷ்மீர்ல உள்ள ஒரு மசூதியின் மீதும் கூட இணைந்தார்கள். இதே தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணி அங்கே இருந்தவர்களை இணைஞ்சாங்க, சுட்டுக் கொன்ற வரலாறுகளும் உண்டு. இவர்களுக்கு வந்து இது வந்து நாம விடுதலை அடையணும் ஒரு நினைத்துக் கொண்டு அதுக்கு குறுக்க யாரு வந்தாலும் அடிப்பார்கள். அவர்கள் Islam கிறிஸ்தவன் முஸ்லீம்ங்கிற அந்த கணக்குல அவங்க செய்வதில்லை. கோயில்ல செஞ்ச மாதிரி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, உலகத்து கவனத்தை ஈர்ப்பதற்காக வேண்டி ஹஸ்ரத் பல், இந்த பேர் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஹஸ்ரத் பல்ங்கிற ஒரு மசூதியில வச்சு என்ன அட்டாக் பண்ணாங்க. அதுவும் ஒரு வழிபாட்டு தலமா தான் கருதப்படுது. அப்படியும் நடக்கத்தான் செய்கிறது, நடத்தி தான் இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு வித்தியாசம் பாக்குறது இல்லை அவங்க.
என் பேர் ரவி. நான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவன். இப்போ பெங்களூர்ல வந்து ஒரு 6 மாசம் காலமாயிருக்கு. எனக்கு வந்து நெருங்கிய நண்பர்களே வந்து இஸ்லாமிய மக்கள். இந்த நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறதுனால நான் வந்து இஸ்லாமிய வந்து விரும்பல. பல புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த இஸ்லாமியோட மார்க்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன்னு சொல்ல போனா 1947 காந்தி வந்து சுதந்திரம் வாங்கும் போதும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியனா இரு, Islam த்தின் சட்ட திட்டத்துக்கு ஆட்சி நடத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை வந்து அந்த முன்னோர்கள் யாருமே பின்பற்றல. இன்னைக்கு அம்பேத்கர் வழியில வந்து சட்டங்களை உருவாக்கி இன்னைக்கு ஜனநாயக ரீதியா வந்து அதுல எவ்வளவு ஓட்ட உடச்சல் இருக்குது. இப்ப அந்த சப்ஜெக்டுக்கு போனா நம்ம அரசியல் ரீதியா பேசுற மாதிரி ஆயிரும். ரெண்டாவது, இப்ப வந்து நான் Islam த்துல வந்து ரொம்ப விரும்புற இந்த மார்க்கம் எனக்கு பிடிச்சிக்குது. நான் இந்துவா இருந்து இந்த மார்க்கங்களுடைய விதிமுறைகள் கடைமுறைகள் வந்து கடைபிடிச்சு இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டா இந்துவா இருந்து தான் பண்ணணுமா, இல்ல Islam த்துக்கு வந்து பண்ணணுமா? இது என்னோட கேள்வி.
அழகான விஷயத்தை கேட்கிறாரு. இந்த Islam த்துல உள்ள நல்ல விஷயங்களை Islam த்துக்கு வந்துதான் நான் கடைபிடிக்கணுமா, அல்ல இந்துவா இருந்தா நான் கடைபிடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. எப்ப கடைபிடிக்கிறீங்களோ வந்துட்டீங்கன்னு அர்த்தம். Islam த்துக்கு வருவதுன்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு சடங்கெல்லாம் கிடையாது. இப்ப Islam த்துக்கு வந்தா ஒரு மத குருவை பார்க்கணும், அதுக்கு ஒரு மந்திரத்தை ஓதணும், அதுக்கு சில விஷயங்கள், அதெல்லாம் Islam த்துல கிடையாது. எப்ப நீங்க மனசுல நம்பி கடைபிடிக்கிறீங்களோ அதான் Islam த்துல. இந்துவா இரு பேர்லாம் கூட முக்கியம் கிடையாது Islam த்துல. நீங்களா விரும்பி மாத்திக்கலாமே தவிர பேரை மாத்தணுங்கிறது முக்கியம் கிடையாது. பேர் அதே பேர்ல இருந்தீர்களாலும் மார்க்கத்துல கட்டாயம்லாம் கிடையாது. நீங்களா விரும்பி அதை வந்து ஒரு யூனிட்டா சேர்ந்துக்கிறோமே நினைச்சா தான் அது உங்களுக்கு விருப்பம் இருக்குதான் செய்யலாமே தவிர சட்டம் கிடையாது. அப்ப நீங்க எப்ப மனசார நம்பிட்டீங்களோ அப்ப வந்துட்டீங்கன்னு அர்த்தம். வணங்குதா? நீங்க வந்து இப்ப இந்துவா இருக்க மாட்டீங்க. எப்ப இது ஒரு இறைவன் தான் நம்பிட்டீங்க, இந்த தொழுகை முறை பிடிக்க தொழுகுறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, அப்ப அதான் வர்றதுக்கு அர்த்தம். வருவதுன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு கேட்டா, ஒரு தொப்பியை தலையில மாட்டிக்கிறேன்னு, அல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு கோலத்தை உண்டாக்கிறேன்னு, இப்படி எல்லாம் நீங்க நினைத்து கொண்டு அதை கேட்கறீங்க. அப்படிலாம் ஒரு சடங்குலாம் கிடையாது. யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு பின்பற்றாங்களோ அவங்க அப்படி அது இருந்து கொண்டே 100% பின்பற்றலாம். அதுல இதுல இருக்கிறாங்கன்னு அதுக்கு அர்த்தம். Islam த்துக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஓகே.
நான் ஒசூர்லேருந்து வரேன். என் பேர் சண்முகம். நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க கடவுள் என்பது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதுல மூட நம்பிக்கை வந்து எக்காரணத்துக்கு வந்து கலக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் வந்து கடவுள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா அது தவறுன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னாக்கா, இப்ப ஆக்சுவலா நான் வந்துட்டு இங்க இருக்கேன், ஒரு தனி அறையில இருக்கேன். கடவுளே எனக்கு பசிக்குது பசிக்குது எனக்கு சாப்பாடு போடும் அப்படின்னு சொன்னா கடவுள் போட மாட்டார். அதே சமயத்துல நான் பேசிக்கா இப்ப இந்துவா இருக்கேன். இப்ப கூடிய சீக்கிரத்தில் நான் முஸ்லீமா மாற போறேன். அந்த மாற்றம் வந்து என்னுடைய மனசுல ஏற்பட்டதுன்னு தவிர அது கடவுளை உண்டு பண்ணது கிடையாது அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏன் அப்படின்னா, கடவுள் அப்படின்னாவே கடை என்றால் வெளியே, உள் அப்படின்னா உள்ள, நம்முடைய மனசுக்குள்ள உள்ளேயும் வெளியேயும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மா தான் கடவுள். கடவுளுக்கு வந்து உருவமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாமே கடவுள் தான் நடத்துறாரு அப்படின்றதுல எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை. அதுக்கு நீங்க ஒரு விளக்கத்தை தரணும். இதுதான் என்னுடைய கொஸ்டின்.
அதாவது எல்லாமே கடவுளுடைய செயல் அப்படின்னு சொல்வதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம Islam த்தை ஏற்க நானதை விரும்பி ஏத்துக்கிறேன்னு, நான் வந்து பசிச்சா நான் தான் போய் சாப்பிடணும், பசிக்குது பசிக்குதுன்னா தன்னால வந்து சாப்பாடு வராது, நான் தான் உழைக்கணும். அப்படி இருக்கும்போது எல்லாம் கடவுள் செயல்னா அது எப்படிங்கிறது அவர் நல்ல ஒரு கேள்வி கேட்கிறார். இவர் கேட்டதை நபிகள் நாயகமே கேட்டுக்கிறாங்க. இது வந்து அவர் சொல்றதே Islam. அவர் வந்து Islam த்துக்கு எதிராக ஒன்றும் சொல்லல. நபிகள் நாயகத்துல ஒருத்தர் வந்து நான் வந்து இறைவன் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டுட்டுமான்னு கேட்கிறாரு. முதல்ல ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு அப்புறமேல இறைவன் நம்பிக்கை வை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒட்டகம் இருக்குல்ல அதை அவிழ்த்து விட்டு கடவுள் பாத்துக்கிடுவாரு அப்படின்னு விடாதப்பா, முதல்ல செய்யற வேலையை ஒழுங்கா செய்யு, அதை அவிழ்த்து கொண்டு போகாம இருக்கிறதுக்காக வேண்டி கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வை அப்படின்னு சொல்றாங்க நபிகள் நாயகம். அதே மாதிரி உழைக்காம நீ சோமி விதியை நம்பிக்கிட்டு சில பேர் சோம்பி இருக்க சொல்லுவாங்கல்ல, கடவுள் நாடு வைத்தியம் செய்யாத, நோய் வந்துருச்சு, நோய் வந்தா கடவுள் நினைக்கும் போது போகும் அப்படின்னு Islam இருக்க சொல்லுதான்னு அப்படி சொல்லல. மருத்துவம் செய்யுங்கள் நீங்கள், நபிகள் நாயகம் உத்தரவு போடுறாங்க, மருத்துவம் செய்யுங்கள், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது, எந்த இறைவன் நோயை தந்திருக்கிறானோ அவன் தான் மருந்தையும் தந்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் அவங்க சொன்னாங்க. அப்ப நோய் வந்தா மருத்துவம் செய்யி, பசிச்சா உழைச்சு சாப்பிடு, அல்லது வியாபாரம் பண்ணு, பொருளாதாரத்தை தேடு. தொழுக முடிஞ்சவன Quran ல இருக்கிறது, எப்ப தொழுக முடிகிறதோ விரைந்து ஓடுங்கள், பொருளாதாரத்தை தேடுவதற்காக ஓடுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அதனால நாம தான் விரும்பி செய்கிறோம், நாம தான் தீர்மானிக்கிறோம் நல்ல, அதனாலதான் இறைவன் பரிசு தர்றான். நாமளா தீர்மானிக்கலன்னா நான் கெட்டவனா செய்யறது இறைவன் தான் எனக்கு தீர்மானிக்கிறான்னா என்னை எப்படி நரகத்துல போடுறது, நீங்க உங்களை எப்படி சொர்க்கத்துல போடுறது, போட முடியாது. அப்ப இறைவன் சொர்க்கம் நரகம் எல்லாம் கொடுக்கிறாருன்னு கேட்டா நம்மளா செய்யறதுனால தான் கொடுக்கிறாரு, நீ தானே செஞ்ச, அதுக்கு தான் அது. ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் விதி என்ற ஒரு டாபிக் Islam சொல்லுகிறது. எந்த ஒரு விஷயத்துக்கு சொல்லுவது தெரியுமா? இந்த உலகத்துல வாழும் போது மனுஷனுக்கு வந்து அவன் தாங்க முடியாத ஒரு இழப்பு ஏற்பட்டு போயிடும். நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வைங்களேன், அவ்வளவும் ஒரு செகண்ட்ல காலியா போச்சு. கோடி கோடியா கஷ்டப்பட்டு 25 வருஷம் உழைச்சு சம்பாதிக்கிறேன், அவ்வளவு தொகை ரூபாயும் ஒரு வினாடி நேரத்துல ஏதோ ஒரு அமெரிக்காக்காரன் குண்டு போட்ட மாதிரி கம்ப்ளீட்டா காலியா போச்சு. இப்ப சந்தில நிக்கிறேன். இப்ப நான் என்ன ஆகும் தெரியுமா? அந்த 25 வருஷ உழைப்பு எல்லாம் போய் தெருவில் நிற்கும் பொழுது எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். போச்சு, நான் என்ன பண்ணுவேன் அடுத்து, எனக்கு என்ன பிச்சை எடுக்க இயலுமா? நான் வாழ்ந்த வாழ்க்கையை வந்து என்னைய கீழே இறங்க கூடாது. நான் அப்படி சொகுசா வாழ்ந்திருப்பேன், யார்ட்டுமே கேட்கவும் இயலாது, பிச்சை எடுக்கவும் இயலாது, அதே நேரத்தில் வெறும் வெறுந்தரில் படுக்கவும் இயலாது, ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கவும் இயலாது. என்ன நான் எனக்கு கிறுக்கு பிடிச்சு போயிடும். இப்படி வரக்கூடிய நேரத்தில் Islam சொல்லுகிறது, உனக்கு தாங்க ஒண்ணாத துன்பம் ஏற்படுமானால் இது இறைவன் நாடியது என்று அப்படி இறக்கி வச்சு பாருனா உனக்கு ஒரு சுமை தாங்கியா பயன்படும். Islam அந்த நேரத்தில் தான் சொல்லுது. வேற எந்த முன்னேற்றத்தையும் Islam தடுப்பதற்கு சொல்லல. Islam என்ன சொல்லுதுன்னா, தாங்க ஒண்ணாத துன்பம் உனக்கு வந்துருச்சா அப்ப நீ இப்படி நினைச்சு பாரு, நம்ம செய்ய வேண்டிய செஞ்சிட்டோம், இறைவன் நாட்டம் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லி பாரு, அடுத்த நாள் நார்மலுக்கு வந்துடலாம்.
6 மாசத்துக்கு அந்த சோகம் வந்து நம்மளை பீடிக்காது. மூணாவது நாள்ல முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, வியாபாரத்துக்கு வந்து 40 நாள்ல சோகம் அனுபவிக்க மாட்டாங்க முஸ்லீம்கள் யாருமே. முஸ்லீம்களுக்கு என்ன சட்டம்னு கேட்டா, அதிகம் அதிகமா துக்கமா இருப்பதை 3 நாளைக்கு தான் நாங்க இருக்கலாம். பொண்டாட்டி செத்து போனாலும் சரி, தகப்பன் செத்தாலும் சரி, புள்ள செத்தாலும் சரி, கோடி கோடியா நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு நாள் வீட்டுல படுத்துக்கிட்டா குற்றம் இல்லை, 2 நாள் படுத்துக்கிட்டா குற்றம் இல்லை, 3 நாள் படுத்துக்கிட்டா குற்றம் இல்லை. 72 மணி நேரம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நான் சாதாரண மனிதனா வெளியே வந்துடணும்னு Islam சொல்லுது. 3 நாளைக்கு மேல எந்த சோகமும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது. அது ஏன் எங்களுக்கு சாத்தியமாகுதுன்னு கேட்டா, மூணாவது நாள்ல நாங்க நார்மலா வந்துருவோம். மூணாவது நாள்ல பிரியாணி ஆக்கி போட்டு சாப்பிடுவாங்க முஸ்லீம்கள் வீட்டுல, பார்த்திருப்பீங்க. இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அது வந்து மார்க்கத்துல தப்பு, அது ஒரு விஷயம். அந்த சந்தோஷத்துக்கு சொல்ல வர்ற மூணாவது நாளைக்கு பிறகு என்ன ஆகும்னு கேட்டா அது பயங்கரமா விருந்து நடக்காங்க. 3 நாளைக்கு தான் நாங்க எதுக்குமே கவலைப்படுவோம், நாலாவது நாளைக்கு கவலைப்பட மாட்டோம். ஏன் அப்படி செய்யறோம்னு கேட்டா, இதை தந்தது வந்து இந்த சுமை தாங்கி தான். இப்ப சமீபத்தில் வந்து கேரளாவுல அதிகமான தற்கொலைகள் நடக்குது. அதிகம் படிச்ச மாநிலம் இத்தனைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக படித்தவர்கள் உள்ள ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டா கேரளா தான். அதிகமான கல்வி அறிவு பெற்றவர்களை கொண்ட ஒரு மாநிலம். அங்கதான் தற்கொலைகளும் இந்தியாவில் அதிகமா இருக்கிறது. படித்தவர்கள் இருக்கிற ஏரியாவில தான் தற்கொலை அதிகமா இருக்கிறது. அப்ப அதை வந்து ஒரு ஆய்வு பண்றாங்க, ஏன் தற்கொலை நடக்கிறது, இதுக்கு என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது பல கோணங்கள் ஆய்வு பண்றாங்க. அதுல ஒரு கோணம் என்னன்னு கேட்டா, மத ரீதியாக அந்த ஆய்வு எடுக்கிறாங்க. முஸ்லீம்கள்ல எவ்வளவு பேர் தற்கொலை பண்றாங்க, கிறிஸ்தவர்கள்ல எத்தனை பெர்சன்டேஜ் பண்றாங்க, இந்துக்கள்ல எவ்வளவு பேர் பண்றாங்க, இந்த இடதுசாரி மத நம்பிக்கை இல்லாதவர்கள் எவ்வளவு பேர் பண்றாங்க, எல்லாத்தையும் லிஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்த ஆச்சரியமா இந்த இடதுசாரி பகுத்தறிவாதிகளை எல்லாம் விட குறைவாக முஸ்லிம்